சட்டத்தை பாதுகாப்பதிலே இன்றைக்கு சீறுகின்ற சிறுத்தையாக இந்த நாடே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவர்களில் ஐயா தொல் திருமாவளவன் மிக சிறந்தவர் என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்த நாள் நிகழ்ச்சி அதனுடைய மாநில பொதுச் செயலாளர் சீரும் சிறப்புமாக அவருக்கு பிறந்த நாளை கேக் வெட்டி இங்கே கொண்டாடி அமர்ந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற சேவ் கேஜிஎஃப் கமிட்டியினுடைய பொதுச் செயலாளர், நகரமன்றத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பாஸ்டர் வில்லியம் அவர்களே, திருமாவளவனுடைய அந்த விடுதலை சிறுத்தை இயக்கத்தை வீறுகொண்டு நடை போட்டுக் கொண்டிருக்கிற இந்த மாவட்டத்தினுடைய தலைவி மரியாதைக்குரிய சகோதரி புஷ்பபிரியா அவர்களே, அதன் அவர்களே, தோள் கொடுத்து நின்ற இன்டர்நேஷனல் ஹியூமன் ரைட்ஸினுடைய தலைவர் எல் பாபு அவர்களே, எனக்கப்படுகிறது என்று சொன்னால் அதனுடைய தாலுகா தலைவராக இருக்கக்கூடிய குப்புசாமியினுடைய உழைப்பை யாரும் மறந்துவிட முடியாது. அவர்களையும் இந்த நேரத்திலே நான் நினைவு கூறிக்கொண்டு, ஒரு அரசியல் கட்சி அலுவலகம் திறப்பது என்பது அவ்வளவு கடுமையான சுலபமான நிகழ்ச்சி அல்ல. இந்த அரசியல் கட்சியை துவக்கி அந்த அலுவலகத்தை துவக்கி, அதுவும் ஆண்டர்சன் பேட்ல பஜார் ஸ்ட்ரீட்ல இந்த அலுவலகம் திறக்கப்பட்டுகிறது அப்படின்னு சொன்னா, சுதந்திரத்திற்கு முன்பாகவே இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட முற்போக்கு சிந்தனைகளை கொண்ட பல்வேறு வீரம் செறிந்த போராட்டங்களை கண்ட களம் கண்ட பகுதிதான் இந்த ஆண்டர்சன் பேட் பகுதி. இந்த பகுதியில இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய குரலாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தை இயக்கத்தினுடைய அலுவலகம் திறக்கப்பட்டிருக்கிறது என்பது இது வரலாற்று சிறப்பு மிக்கது. அதே நேரத்தில் இந்த அலுவலகத்துல மூன்று படங்கள் மாட்டப்பட்டிருக்கிறது. அதுல மார்க்சினுடைய படங்கள் இருக்கிறது, ஐயா பெரியாருடைய படம் இருக்கிறது, சட்டபிதா பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய படம் இருக்கிறது.
உலகமே இன்றைக்கு சுமார் நூத்தி எண்பது அறுபது ஆண்டுகள் கடந்த பிறகும் கூட இன்று வரை மார்க்சுக்கு நிகரான மாற்று சிந்தனை, ஒரு பொருளாதார சிந்தனை இன்றைக்கு உலகத்திலே யாரும் எழுதப்படவில்லை. உலகத்திற்கே இன்றைக்கு வித்திட்ட அந்த மார்க்சினுடைய டாஸ் கேபிட்டலை முதல் முறையாக தமிழிலே மொழிபெயர்த்து இந்தியாவிலே அதை மொழிபெயர்த்து தமிழகத்திலே வெளியிட்ட மிகப்பெரிய சிந்தனையாளர் பெரியார் அவர்களுடைய ஈ வே ராமசாமி அவர்களுடைய படம் இங்கே மாட்டப்பட்டிருக்கிறது. புத்தா அண்ட் கார்ல் மார்க்ஸ் என்கின்ற அந்த நூலை எழுதி மகான் புத்தருக்கும் கார்ல் மார்க்சினுடைய சிந்தனையும் எந்த அளவுக்கு இந்த உலகத்தினுடைய மக்களுடைய சிந்தனையை தூண்டுகிறது என்பதை இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டி எழுதிய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய படம் இங்கே மாட்டப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அரசியல் கட்சிகள் இந்த நாட்டிலே கொடி கம்பங்களை ஏற்றக்கூடாது, அலுவலகங்கள் மீது கொடி பறக்கக்கூடாது என்று மறு மதுரை நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்ட போது உச்ச நீதிமன்றத்திலே பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய அரசியல் சாசன சட்டத்தின்படி ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இந்த நாட்டிலே பேசுகின்ற உரிமை, போராடுகின்ற உரிமை, அவன் அரசியல் கட்சி நடத்துகின்ற உரிமை, அந்த அரசியல் கட்சியை பிரச்சாரப்படுத்தி மக்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற அளவுக்கு அவன் கொடி கம்பங்களை நாட்டலாம், கொடிகளை ஏத்தலாம், அலுவலகங்களை திறக்கலாம். மதுரை நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்புக்கு தடை கொடுத்து இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் அதை இன்றைக்கு தடை செய்திருக்கிறது என்று சொன்னால், பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த அரசியல் சாசன சட்டம் என்பது இந்த நாட்டிலே இருப்பதால் தான் இன்றைக்கு கூட இந்த நாட்டிலே பேசுகின்ற உரிமை, மூச்சு விடுகின்ற நிலைமை, குரல் கொடுக்கின்ற ஒரு நிலைமை கூட இன்றைக்கு இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். விடுதலை சிறுத்தை இயக்கம் ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு கட்சியாக சித்தரிக்க முடியாது. விடுதலை சிறுத்தை இயக்கம் இன்றைக்கு இந்திய நாட்டுக்கே ஒரு மாதிரியாக ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய சமூக நலனுக்காக பாசிஸ்ட் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த கொள்கைகளை, மனு தர்ம சாஸ்திரத்தை, இந்த நாட்டிலே இந்திய அரசியல் சாசன சட்டத்தை எப்படியாவது தூக்கி எறிய வேண்டும் என்று முயற்சிக்கின்ற இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற அரசை இன்றைக்கு திக்கு முக்காட செய்து கொண்டிருப்பது விசிகா என்றால் அதை யாரும் மறுக்க முடியாது.
அது ஒரு இந்திய தேசமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியல் கட்சி என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த கட்சி இந்த மண்ணிலே இன்றைக்கு இந்த அலுவலகத்தை திறந்திருக்கிறது. ஆண்டர்சன் பேட் பகுதியிலே மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி இந்த மண்ணுக்காக, இந்த தங்க சுரங்க பகுதிக்காக மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள், தமிழகத்தினுடைய பொது உடைமை இயக்கத்தினுடைய தலைவர் ப ஜீவானந்தம், பெரியார் அவர்கள், திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் அரசியலை, தங்கவயலுடைய அரசியலை மாற்றி காமித்தது இந்த பஜார் ஸ்ட்ரீட்டினுடைய ஆண்டர்சன் பேட் பகுதி என்பது இந்திய நாட்டு தங்கவயலுடைய வரலாறு. அந்த வரலாற்றை மாற்றுகின்ற வகையிலே மீண்டும் இந்த பகுதியிலே ஒரு போராட்டகரமான இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக, இந்த மக்களுடைய வளர்ச்சிக்காக ஆண்டர்சன் பேட் மீண்டும் அந்த நிலை ஏற்பட வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலையை இந்த விசிகா ஏற்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அதே நேரத்தில் இன்னைக்கு எனக்கு டபுள் ரோல், ஒன்னு சேவ் கேஜிஎஃப் கமிட்டியினுடைய தலைவர், இன்னொன்னு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட தலைவர், இந்தியா கூட்டணியினுடைய அங்கமாக இன்றைக்கு விசிகா இருக்கிறது. அந்த இந்தியா கூட்டணியிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூட இருக்கிறது. அந்த இந்தியா கூட்டணியிலே இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. இன்றைக்கு இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்களும் இந்த கூட்டத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள் என்பதை சொல்லி அரசியல் ரீதியாக அதனுடைய தலைவர்கள் தங்கவயலிலே இந்தியா கூட்டணியையும் வலுப்படுத்தப்பட வேண்டும், அந்த சக்திகள் ஒன்றுபட வேண்டும் என்பது கூட இந்த நேரத்திலே ஒரு கட்சி சார்ந்த நிலையிலே அவர்களுக்கு நான் வேண்டுகோள் வைக்கின்றேன். முக்கியமாக இங்கே தெரியப்படுத்துவது, இந்த இடத்திலே பல அமைப்பை சார்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். தங்கவயல் மண்ணின் மீது அக்கறை கொண்டவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த தங்கவயலிலே ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தட்டி எழுப்பக்கூடியவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இவர்கள் மத்தியிலே சேவ் கேஜிஎஃப் அமைப்பினுடைய முக்கியமான கோரிக்கைகளுக்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். சேவ் கேஜிஎஃப் கமிட்டி இன்று நேற்று முளைத்ததல்ல. ஒரு இருபது முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அன்றைக்கு தங்க சுரங்கத்திலே ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்காக அன்றைக்கு மொழி சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்பட்ட போது, கன்னடர்கள் தமிழர்கள் பாதிக்கப்பட்ட போது அன்றைக்கு அந்த பிரச்சனைகளுக்காக ஒரு சில கோரிக்கைகளுக்காக அன்றைக்கு உருவாக்கப்பட்டது. அந்த பிரச்சனை தீர்ந்த பிறகு அந்த சேவ் கேஜிஎஃப் கமிட்டி மறைந்து போனது. ஆனால் இன்றைக்கு தங்கவயலிலே தோன்றி இருக்கக்கூடிய தங்கவயல் பாதுகாப்பு ஐக்கிய முன்னணி அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு அல்ல.
அனைத்து அரசியல் கட்சிகளையும், அனைத்து என்ஜிஓ அமைப்புகளையும், அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும், அனைத்து மொழியை சார்ந்தவர்களும் இன்றைக்கு ஒருங்கிணைந்து கட்சிகளையும் மதங்களையும் மொழிகளையும் தூர வைத்துவிட்டு என் மண், என் மக்கள், என் ஊர், இதை மீட்பதை, இழந்ததை மீட்போம் என்பதற்காக அடிப்படையாக இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருப்பதுதான் சேவ் கேஜிஎஃப் அந்த அமைப்பு. கையெழுத்து இயக்கத்தை இன்னைக்கு நடத்திட்டு இருக்கிறோம். இந்த கையெழுத்து இயக்கம் மாவட்டத்தினுடைய எம்பிக்கு எதிர்ப்பானதல்ல, இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவுக்கு எதிர்ப்பானதல்ல, தனிப்பட்ட ஒரு அரசியல் கட்சிகளை வீழ்த்துவதற்கான ஒரு இயக்கம் அல்ல. தங்க வயல்ல இருக்கக்கூடிய தங்க குரல் கொடுப்பதால் அது சரியான நிலையை அடையவில்லை. பெமல் கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் போராட்டம் நடந்த போது பிளவுபட்ட நிலை ஏற்பட்டதால் அது சரியான நிலையை இன்றைக்கு ஏற்படவில்லை. தங்க வயல்ல தங்க சுரங்க வீடுகள் சொந்தமாக்கப்படணும். ஒரு காலத்துல இன்னைக்கு ஆண்டர்சன் பேட் தான் தான் சண்டே அவன் எட்டுன்னு வந்து போடுற அந்த மார்க்கெட்டினுடைய அந்த பணத்தால தான் இன்னைக்கு தங்க வயல் இன்றைக்கு இருக்கிறது என்று சொல்ல கடமை. இன்னைக்கு தினப்பயணிகளை பாதுகாப்பதற்கு குரல் கொடுக்க இன்னைக்கு சேவ் கேஜிஎஃப் இன்னைக்கு இருக்குது. முப்பத்தைந்து வார்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல நகர சபைக்கு திறக்கப்பட்ட இந்த மைனிங் பகுதி இன்றைக்கு முப்பது ஆண்டுகள் நகரசபையில இருக்குது. மைனிங் பகுதியில கெல்ச்சுங்கெல்லாம் நகரசபைக்கு தலைவராக்கப்பட்டார்கள். ஆனால் மைனிங் பகுதி வளர்ச்சி கண்டதா? மைனிங் பகுதி ஏன் இன்றைக்கு புறக்கணிக்கப்படுகிறது? இதை தனிப்பட்ட ஒரு இயக்கமாக கேட்க முட்டால் அது அரசியல் சாயம் பூசப்படுகிறது. எல்லா இயக்கங்களும் ஒன்றுபட்டு இன்றைக்கு என் மண்ணை காப்போம், இழந்ததை மீட்போம் என்கின்ற கோரிக்கையை இன்னைக்கு நாம வைக்கிறோம். இன்னைக்கு சரியான குடி, நாம குடிக்கிற தண்ணினால கிட்னி போகுது, லிவர் போகுது, கேன்சர் வருது, ஹாஸ்பிட்டல் இல்ல, ஆனா கோடிக்கணக்கான ரூபாய் வருது. இன்னைக்கு சரியான ஹாஸ்பிட்டல் வேணும். பிஜிஎம்எல் மருத்துவமனையை இன்னைக்கு புனரமைப்பு செய்யணும், அதை ஒரு மருத்துவ கல்லூரியா மாத்தணும் அப்படின்ற கோரிக்கை இன்னைக்கு நாங்க வச்சிருக்கிறோம். அதே நேரத்துல இளைஞர்கள் விளையாட்டு துறையில இருந்ததுனாலதான் தங்கவயல்ல ஆர்மிக்கு போனான், தங்கவயல்ல ஸ்போர்ட்ஸ் கோட்டால இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் ஆனா. இளைஞர்கள் திசை மாற்றப்படுகிறார்கள். அதனால இன்னைக்கு காஞ்சா புழங்குகிறது. இளைஞர்கள் திசை மாற்றப்படுவதால் ரவுடிகளாக சித்தரிக்கப்படுகிறார்கள். இளைஞர்களை இன்றைக்கு அழிக்கிற ஒரு சக்தி தங்க வயலிலே நடந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்களுக்கு ஒரு சரியான ஜிம் திறந்து விளையாட்டு துறையை இன்றைக்கு நாம் ஊக்கப்படுத்தினால், கலாச்சாரத்தை ஊக்கப்படுத்தினால் தங்க வயலிலே ஒரு வீரமிக்க இளைஞர்கள் உருவாக்கப்படக்கூடாது. இந்த மாற்று மொழி பேசக்கூடாது என்று எந்த அரசியல் சாசன சட்டமும் சொல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு சரியான ஒரு தலைமை, சரியான ஒன்றுபட்ட போராட்டங்கள் இல்லாததினால் தான் இன்றைக்கு நாம் ஒடுக்கப்படுகிறோம், நசுக்கப்படுகிறோம். நான் அனைவரும் ஒரே கரமாக நிற்போம். நான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இது விசிகா, அது காங்கிரஸ், அது திமுக, அது அண்ணா திமுக, ஜேடிஎஸ் என்கின்ற பிளவு நமக்கு தேவையில்லை. தங்க வயலை காப்போம், இழந்ததை மீட்போம். நாம் அனைவரும் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் என்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட வேண்டும். ஏன் ஆண்டர்சன் பேட் மார்க்கெட்டை நம்மளால டெவலப் பண்ண முடியாது? ஏன் எம்ஜி யுனைடெட் ஃப்ரண்டினுடைய ஒரு வலதுகரமாக எங்களோடு இணைந்து எல்லா போராட்டங்களிலும் எல்லா நிகழ்வுகளிலும் அவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அதனால் அவர்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருக்கிறது. இணைந்து செயல்படுவோம், ஒன்றுபடுவோம். அனைவரும் சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட்டுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S N Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.